திண்டுக்கல் அருகே மினி பேருந்து நடத்துனர் பணப்பை பயணிகளின் செல்போன் பறித்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் 2 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. புதன்கிழமை இரவு 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லை அடுத்த நல்லாம்பட்டி சாலையில் தண்டல்காரன்பட்டி அருகே சென்று கொண்டிருந்த மினி பேருந்தை 7 பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து மினி பேருந்தின் கண்ணாடியை உடைத்து நடத்துனரின் பணப்பை மற்றும் பயணிகளின் செல்போன்களை பறித்து சென்ற நல்லாம்பட்டியைச் சேர்ந்த கண்ணன் மகன் யுவராஜ் வயது 31, முருகேசன் மகன் ராஜ் என்ற ராஜு வயது 25, பிரவீன்குமார் வயது 26 உள்ளிட்ட 7 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் யுவராஜ், ராஜு ஆகிய 2 பேர் மீது கொலை முயற்சி, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இந்நிலையில் இவர்கள் 2 பேரின் குற்ற நடவடிக்கைகளை ஒடுக்கும் பொருட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் 2 பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் யுவராஜ், ராசு ஆகிய 2 பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.